தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சியின் கூட்டமைப்பு நடத்தக்கூடிய உண்மையும் உரிமையும் என்ற தலைப்பு நடத்தக்கூடிய இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய சகோதரர் முகமது ஹனீஃபா அவர்களே, இந்த மேடையிலே வீற்றிருக்கிற சகல அமைப்புகளுடைய கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, எனக்கு பின்னாலே இங்கே உரையாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர்களே, திரளாக இந்த மன்றத்திலே கூடியிருக்கிற ஆற்றல் மிக்க வீறு கொண்ட இளைஞர்களுடைய உங்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நான் சார்ந்திருக்கிற தலைமை பொறுப்பேற்றிருக்கிற N C H R O, National Confederation of Human Rights Organisation என்ற சார்பில் மல்லேஸ்வரம், கர்நாடக மாநிலம் பெங்களூர் மல்லேஸ்வரத்தில் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் தேதி அன்றைக்கு வெடித்த குண்டுவெடிப்பு சம்பந்தமாக தமிழகத்து இஸ்லாமிய இளைஞர்களை கொண்டு சென்று சிறை கொட்டடைகளை வைத்து காவலிலே வைத்து நடத்தப்பட்டிருக்கிற கொடும் மனித உரிமை மீறலை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என்று எங்கள் அமைப்பினுடைய கட்டளைக்கேற்ப நாங்கள் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற மிக முக்கியமான உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள், என்சிஹெச்ஆர்ஐ சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள், கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய என்சிஹெச்ஆருடைய அமைப்பை சார்ந்திருக்கிறவர்கள் எல்லோரும் ஒரு குழுவாக அமர்ந்து கடந்த இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி மே மாதத்தில் எங்கள் குழு சென்றது. அந்த குழுவில் எங்களோடு இணைந்து கர்நாடக மாநிலத்தை சார்ந்திருக்கிற பேராசிரியர் ரமேஷ் அவர்கள், என்சிஹெச்ஆருடைய மாநில செயலாளர் அவர்களும், தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்றத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு மனித உரிமை போராளி வழக்கறிஞர் ரஜினிகாந்த் உட்பட என்சிஹெச்ஆருடைய பொறுப்பில் அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் வழக்கறிஞர் ஜின்னா, முகமது அப்பாஸ், அலாவுதீன், நம்முடைய கோவை வழக்கறிஞர் அருமை சகோதரர் நௌஃபல் உட்பட எங்கள் குழு கர்நாடகத்திற்கு சென்று கள ஆய்வை செய்தோம். எனக்கு முன்னாலே பேசியிருக்கிறவர்கள் உண்மையும் உரிமையும் என்பதை தங்களுக்குரிய பாணியிலே தங்களுக்குரிய இங்கு வைத்தார்கள். நான் ரெண்டாயிரம் ஆண்டு தொடங்கி இந்த கோவை மண்ணோடு இஸ்லாமிய பெருமக்களோடு என்னை பிணைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவன். உண்மை உறங்கலாமே தவிர தோல்வி உறாது என்பதை வாழ்க்கை நிரூபித்துக் கொண்டிருக்கிற காலம் இது. இந்த கோவை மண்ணில் ரத்தன சபாபதிகள் போட்டிருக்கிற பொய் வழக்கை பொடி பொடியாக்கிய பெருமை இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு உண்டு.
ஆகவே பெங்களூருடைய குண்டுவெடிப்பு வழக்கிலும் மாலேகானை போல், சம்சுவாதா எக்ஸ்பிரஸை போல், அஜ்மீர் தர்காவை போல், உத்தரப்பிரதேச பாரபங்கியை போல் பெங்களூர் வழக்கிலும் இந்த முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் அப்பாவிகள் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் வெகு தூரத்தில் என்பதை எங்களுடைய கல ஆய்வு உண்மையை அம்பலப்படுத்தியிருக்கிறது. என்று கேட்டால், எங்கள் குழு சிறையிலே இருக்கக்கூடிய கிச்சன் புகாரியை சென்று பார்க்க, கிச்சன் புகாரி எனக்கு புதியவர் அல்ல, அவருக்காக நான் நீதிமன்றத்திலே வழக்காடியவன் கோவை நீதிமன்றத்திலே. அவருடைய மைத்துனர் அப்துல் சதாம் இந்த வழக்குக்கெல்லாம் சம்பந்தமே இல்லாமல் மேலப்பாளையத்திலிருந்து ஒரு ஏழாண்டு காலம் பெங்களூரில் இருந்து கொண்டு டீ தூள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற பீர் மொய்தீன், சம்பந்தம் இல்லாத மனிதன், அவர் உட்பட படையில் அங்கே போய் அங்கே சிறைச்சாலையில பார்த்தோம். அந்த பார்ப்பன அக்ரஹார சிறைச்சாலையிலே போய் அந்த நான்கு பேரை மட்டும் சந்திக்கிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. காரணம், மற்றவரெல்லாம் காவல் பக்கம் இருந்தார், சிறை கட்டடிலே போலீஸ் கஸ்டடியில் இருந்தார்கள். அங்கே அவர்களை பார்த்து அவருடைய சொல்லுகிற விவரங்களை எல்லாம் கேட்டு பதிந்து வந்து நாங்கள் இங்கே எழுத்துப்பூர்வமாக அறிக்கை கொடுத்திருக்கின்றோம் இன்றைக்கு. அதற்கு மேல் நான் மதானியை சந்தித்தேன். கோவையிலே அவருடைய வழக்கிலே இறுதியாக விருதாச ரெட்டியாருக்கு பின்னால் அவர் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ பிரிவுக்காக நான் என்னை வாதாடச் சொன்னார். அந்த அதற்கு பின்னால் அவர் மீது சாட்டப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் பொய் என்று நிரூபிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டார். ஏறக்குறைய அவர் இங்கிருந்து கேரளாவுக்கு சென்று எனக்கு முன்னாலே சொன்னதை போல் ஓராண்டு போல் ஆகவில்லை, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குண்டுவெடிப்பிலே மீண்டும் சேர்க்கப்பட்டு அவர் முதுகு எலும்பு பாதிக்கப்பட்டிருந்தது, நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார், அர்த்ரைட்டிஸ் நோய் அவரை தாக்கியிருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக ரெட்டினோபதி வந்து அவருடைய பெங்களூருடைய ஒரு கண்ணே அவருக்கு போய்விட்டது, மற்றொரு கண்மண் தான் இருந்தது. கோவை சிறைச்சாலைக்குள்ளே அவர் கால் வைக்கிற போது நூத்தி பன்னெண்டு கிலோ இருந்திருக்கிற அந்த மாபெரும் சிங்கம் இறுதியிலே ஒரு அறுபத்தி ஐந்து கிலோவாக குறைந்து அவர் சென்றார். ஆனாலும் கூட அந்த மாபெரும் மனிதனுடைய வீரமும் கம்பீரத்தையும் அன்றைக்கு நான் பார்த்தேன். அவரை நான் சந்தித்து விட்டு வந்தேன். மல்லேஸ்வரத்திற்கு சென்று குண்டு வெடித்த இடத்தை ஆய்வு செய்தோம். எங்கள் குழு அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாம் பார்த்து விசாரித்தோம். அங்கே இந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிற என் நண்பர் வழக்கறிஞர் பாலனிடம் சென்று அவர்களை பூரா பார்த்தோம். இன்றைக்கு இந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கிற ஓம் ஓம்காரே என்று சொல்லக்கூடிய ஏசிபி ஜுல்பிகர் அலி பட்டோவை இங்கே வந்து ஒரு செல்போனை வைத்து எடுக்கிற போது வந்திருந்தாரே, அவரை நேருக்கு நேர் அவரோடு பதிவு செய்து வாழ்வதற்காக நான் சென்றேன். நான் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி எங்கள் காவல் நிலையத்திற்கு வர சொல்லிவிட்டு இரண்டு மணி நேரம் எங்களை காக்க வைத்து விட்டு நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஓடி போனவர் தான் அந்த ஏசிபி ஓம் சங்கார ஓம் சங்கார் என்பவர். பதில் சொல்ல முடியவில்லை. நாங்கள் ஆய்வு செய்ததில் அந்த உண்மையை மட்டும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற என்னிடத்தில் நான் கூறி முடிக்க ஆசைப்படுகின்றேன். இது இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல, இந்த தேசத்திலே அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கக்கூடிய விளிம்பு நிலை மனிதர்கள் அத்தனை பேருக்கு பொருந்தக்கூடிய ஒன்று. தூக்கு மேடை கொட்டடைகளை விற்றிருக்கிறார்களே, அவர்களெல்லாம் உயர் ஜாதிக்காரன் அல்ல, பணக்கார வர்க்கத்தை சார்ந்திருக்கிறவர்கள் அல்ல, நிலப்பிரபுக்கள் அல்ல, ஆதிவாசிகள், பழங்குடி மக்கள், தலித்துகள், சிறுபான்மைகள், இஸ்லாமிய மக்கள் தான். ஆகவே இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று. நான் முதல் தகவல் அறிக்கை எடுத்து படித்து பார்த்தேன். ஐபிஎல் கிரிக்கெட் பெங்களூர் நடைபெறுகிறது, பதினைந்து பதினாறாம் தேதி நடைபெறுகிறது, மே பதினாறு. அந்த மே பதினாறாம் தேதி ஐபிஎல் கிரிக்கெட்டை போது இந்த குண்டுவெடிப்பு நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் மூன்று பேர் போலீஸ் பக்ருதீன், அவர் ஒரு தலைமறைவாக இருக்கக்கூடிய குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர், அவரோடு சேர்ந்திருக்கிற பின்னா இஸ்மாயில், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக், இந்த மூவரும் ஈருருளி சக்கரம் டிஎன் இருபத்தி ரெண்டு முப்பத்தி அறுபத்தி ஒன்பது சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு பதிவெண் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பைக்கில் கேரளாவிலே தயார் செய்யக்கூடிய ஒரு பைப்பாமை கொண்டு வந்து கோவையிலே கலந்து இங்கே பணம் எல்லாம் செய்து கொண்டு இங்கிருந்து சதி செய்து அதை கொண்டு போய் பெருங்குளத்தூரை சார்ந்திருக்கிற பிரகாஷ் என்பவருடைய பைக் அது, அவரிடமிருந்து காஞ்சிபுரத்தை சார்ந்திருக்கிற மெக்கானிக் முருகன் வாங்கி அவரிடமிருந்து ஒரு வேலூர் அப்துல் சலாம் சொல்லக்கூடியவரிடம் பெற்று அவரிடமிருந்து கிச்சன் புகாரி இவையெல்லாம் தயார் செய்து கொடுத்ததாகவும், இந்த மூன்று பேர் இங்கிருந்து நேராக ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் போது இந்த குண்டை வைப்பதற்காக அந்த பைக்கை கொண்டு போகிறார்கள். பலத்த பாதுகாப்பு இருக்கிற காரணத்தினாலே அந்த பைக்கை நிறுத்த முடியவில்லை. ஆகவே பெங்களூரிலே ஏழாண்டு காலமாய் டீத்தூள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பீர் பீர் மொய்தீன் வேலப்பாளையத்தை சார்ந்திருக்கிறவன், பல பல முஸ்லீம் இளைஞர்களை கொண்டு போய் வாழ்வித்துக் கொண்டிருக்கிறவன், எந்த அமைப்பையும் சாராதவன், ஒரு இஸ்லாமிய இளைஞன், அவருடைய வீட்டிலே போய் இவர் மூவரும் தங்கியதாகவும், பதினாறாம் தேதி ஐபிஎல் கிரிக்கெட்டின் போது குண்டு வைக்க முடியாத காரணத்தினால், பைக்கை நிறுத்த முடியாத காரணத்தினால் மறுநாள் மல்லேஸ்வரத்திலே பிஜேபியினுடைய அலுவலகத்திற்கு பக்கத்திலே இந்த பைக்கை கொண்டு போய் வைத்து பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வைத்து, அப்படி வைக்கிற போது அதற்கு பின்னால் அது வெடித்து, அப்போது அங்கே நின்று கொண்டிருந்த நஞ்சப்பா என்ற போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர், சம்பவத்தின் போது அங்கே இருக்கிறவர், அதை பார்த்து விட்டு குண்டு வெடிக்கிற சத்தத்தை பார்த்து அங்கே போய் பார்க்கிற போது ஏறக்குறைய ஒரு பதினேழு பேர் காயமுற்று கிடக்கிறார்கள். அது பதினோரு பேர் காவல்துறை சார்ந்திருக்கிறவர்கள். அவரை அங்கே இருக்கிற போலீஸ்காரரெல்லாம் கொண்டு போய் அவர்களை கொண்டு போய் அப்புறப்படுத்தி மருத்துவமனைக்கு அனுப்புகிறார்கள். இதை சிசிடிவி என்று சொல்லக்கூடிய போட்டோ இன்றைக்கு கேமரா படம் பிடித்திருக்கிறது போறாமே. உடனே நஞ்சப்பா என்று சொல்லக்கூடிய போக்குவரத்து காவல்துறை சிறப்பு ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று தாக்கல் செய்கிறார். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. வழக்கில் ஒரு சம்பவம் நடக்கிறது என்று சொன்னால் சம்பவத்தை பார்க்கிற கண்ணுற்ற சாட்சிகள் ஒன்று, ஐ விட்னஸஸ் ஒன்று உண்டு. எல்லா சம்பவ குற்றங்களுக்கும் சாட்சி வைத்திருக்க முடியாது. ஒரு ஒரு கொலை செய்யப்படுகிற போது ரெண்டு சாட்சி வைத்துக் கொண்டு கொலை செய்ய மாட்டார்கள். ஆகவே கொலைக்கெல்லாம் இல்லாத சாட்சி அவசியம் இல்லை. ஆகவே நேரடி சாட்சியம் இல்லாத போது அது சூழ்நிலை சாட்சியம், சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை சாட்சியம் உண்டு. இந்த வழக்கில் அவர் கொடுத்திருக்கிற கம்ப்ளைண்டில் this is an act of anti-national terrorist organization to wage a war against India. அவர் சம்பவத்தின் போது அங்கே இருந்தவர், குண்டு சத்தத்தை கேட்டு உடனே அந்த பகுதிக்கு வந்தவர், காயமுற்றவர்களை கொண்டு போய் அப்புறப்படுத்தியவர். அவர் கொடுத்திருக்கக்கூடிய புகாரில் இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தேச விரோத ஆன்டி நேஷனல் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன், தேச விரோத பயங்கரவாத சக்திகள் இந்த தேசத்துக்கு எதிரான போர் தொடுக்கிற முறையிலே குண்டு வைத்திருக்கிறார்கள் என்ற வாசகத்தோடு கொண்டிருக்கிற ஒரு புகாரை பதிவு செய்கிறார். நான் அதை வாங்கி படிச்சு பார்த்த உடனே அப்படியே சொன்னேன், தொண்ணூத்தி எட்டாம் இங்கே பதினாலு ரெண்டு தொண்ணூத்தி எட்டாம் தேதி வெடித்திருக்கிற குண்டு வெடிப்பின் போது எத்தகைய முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டதோ அதே போல அதே பாணி பேட்டர்ன். நீங்க மாலேகான், சம்ஜோதா எக்ஸ்பிரஸ், அஜ்மீர் தர்கா, பாரபங்கி, டெல்லி இவைகள் எல்லாமே எடுத்து பாருங்கள். த மோடஸ் ஆப்பரண்டி அது ஒரே மாதிரியா தான் சொல்லுவான், ஒரே மாதிரியா தான். கண்ணுற்ற சாட்சி அங்கு நான் போய் நான் விசாரித்தது, எங்கள் குழு விசாரித்தது, குண்டு வைத்தவர்களை நேரடியாக பார்த்ததாக யாருமே சொல்லவில்லை. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, இண்டிபெண்டன்ட் நேச்சுரல் ஐ விட்னஸஸ், அங்க இருக்கக்கூடிய நிச்சயமாக இருக்கக்கூடிய இயற்கையான சாட்சியை விசாரித்தா நாங்க வைத்தது யாரும் பார்க்கணும்னு சொல்றான்.
அதே சமயத்தில் ஒரு எஸ்ஐ கொடுத்திருக்கிற புகாரில் இந்த குண்டுவெடிப்பை நிகழ்த்தியவர்கள் தேச விரோத பயங்கரவாத அரசுக்கு எதிராக போர் தொடுக்கிறவர்கள் என்று முடிவு செய்யறான். பார்க்காத போது ஒரு குண்டு வெடித்தவர் யார் குண்டு வைத்தார் என்று பார்க்காத போது நீ எப்படி ஒரு கம்ப்ளைண்ட்ல ஃபர்ஸ்ட் கொடுத்த? எங்களுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தான். The first major contradiction we came across என்னன்னா இதுதான். எப்படி வந்து பார்க்காத, எப்படி இங்க பதினோரு இடத்துல மொத்தம் பன்னெண்டு இடத்துல குண்டு வெடிக்குது இங்க. அப்ப தொண்ணூத்தி எட்டுல எல்லா எஃப்ஐஆர் என்ன போடுறான், என்ன வந்து இஸ்லாமிய இயக்கங்கள், அல்லுமா, ஜிஹாத் எல்லாம். ஆனா போடப்பட்டிருக்கிற பதினோரு எஃப்ஐஆர்லயும் குண்டு வச்சதை பார்த்தா சொல்லக்கூடிய யாருமே கிடையாது. தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கும் சொல்கின்றோம், ரத்தன சபாபதி என்ற ஒரு கயவாளி இங்கே காவல்துறை சார்ந்திருக்கிறவன் போடப்பட்ட பொய் வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி அது பொய் வழக்கு என்று நிரூபித்ததை போல இந்த வழக்கையும் மத்திய புலனாய்வுத்துறை எடுத்து விசாரித்தால் மறுமாதமே இது பொய் வழக்கு, இது ஆர் எஸ் எஸ் தூண்டுதல் என்பதை நிச்சயம் நிரூபிக்க முடியும். அந்த மன்றத்திலே பதிவு செய்கிறேன். காரணம் காரணம் நம்மோடு இப்போது இல்லாத ஒரு மனிதன் இன்னைக்கு நேஷனல் ஜியோகிராபியில போட்டான். இன்னைக்கு அப்துல் கசாப்னுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் போட்டான். நான் பார்த்தேன், இன்னைக்கு பார்த்திருப்பான். இன்றைக்கு நான் இன்றைக்கு மைய அரசாங்கத்தை மாநில அரசாங்கத்தை பார்த்து கேட்கின்றேன், உங்களுக்கு தைரியம் இருக்கும் என்று சொன்னால் எப்படி அப்துல் கசாப்பை விசாரிப்பதை போன்றிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நீங்கள் இன்றைக்கு ஒரு படைப்படமாக சிசிடிவி எடுத்து போட்டிருக்கீங்க. கிச்சன் புகாரியை விசாரித்திருக்கிற காட்சியை நீங்கள் போட தயாரா? கிச்சன் புகாரிக்கு ஏற்பட்டிருக்கிற கொடுமை என்ற குழு நௌஃபல் இங்க இருக்கிறார், வழக்கறிஞர் கூட இருக்கிறார், பார்த்தாருங்க. வீரப்பன் தேடுதல் வேட்டையிலே பெண்களை எப்படி தேவாரத்துடைய எஸ்டிஎஃப் குழு நிர்வாணமாக்கி உடலில் இருக்கிற ஓட்டைகள் எல்லாம் மின்சார தாக்கல் கொடுத்து மட்டுமல்லாமல் தாயையும் மகனையும் உறவுகளை வைத்த கொடுமையை தமிழகத்திலே இருந்து அம்பலப்படுத்தியது சதாசிவா கமிஷன். அதை அதையும் நாங்கள் தான் செஞ்சாலும் கிச்சன் புகாரியை உடல் இருக்கிற ஓட்டைகள் எல்லாம் எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்க வைத்து அப்படியே அவனை துடிக்க துடிக்க வைத்திருக்கிறார்கள். கையை கட்டி எல்லா இடத்துலையுமே அந்த அடித்த போலீஸ் அடி எப்பயுமே வெளியே தெரியாது, இன்னர் இன்ஜுரிஸ் தான் எப்பயுமே. கட்டி அவரை காக்கா மாதிரி தொங்க விட்டு தொங்க விட்டு கீழே தொங்க விட்டு அடிச்சா அவர் சொன்னாரு, மலமும் விந்துவும் அப்படியே வந்துருச்சுன்னார். கிச்சன் புகாரி இதெல்லாம் சந்திச்சார், பத்து வருஷ காலம் சந்திச்சவர், எல்லாத்தையும் சந்தித்தவனுக்கு இந்த கதி. அது நேரடியா போய் நாங்கள் பேட்டி கண்டோம். என்ன சொன்னார்கள் வந்து, நீ வந்து எனக்கு முன்னாலே சொன்னதை போல அவரை அடிக்கிற போது அவர் மைத்துன் சத்தாம் ஹுசேனை, பீர் மொய்தீனை எல்லாம் பஷீர் அகமது கூட நிக்க வச்சுக்கலாம், பக்கத்துல நிக்க வச்சுக்கலாம். இந்த அடி அடிக்கிற போது அவங்களுக்கு பயம் வரணும், இவன் என்ன சொல்றானே சொல்ல வேணும் அர்த்தம். அதுதான் அடிச்சு சொன்ன வந்த விவரமே அப்துல் நாசர் மதானிதான் இந்த குண்டுவெடிப்பு காரணம் என்று சொல்லணுங்கிறான். பிணை கிடைக்காமல், இடைக்கால பிணை கிடைக்காமல், எப்படி கோவை குண்டுவெடிப்பு வழக்கிலே விசாரிக்கப்பட்டிருக்கிற ஆயிரத்தி முன்னூறு சாட்சிகளிலே கேரளத்து சாட்சிகள் இருபத்தி மூன்று பேர் ஒருவர் கூட கை காமிக்கவில்லை அப்துல் நாசர் மதானியை. ஆயிரத்தி முன்னூறு சாட்சிகள் விசாரித்த பின்னாலும் உடல் நோய்க்கு தன்னுடைய சொந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்த வைத்தியத்தை பார்க்கணும் என்று கேட்கிறார். இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் பொய் வழக்கு போடுகிறான், பொய் அஃபிடவிட் போடுகிறான். இங்க இருக்கிற அதிகாரிகள் ஆயிரத்தி முன்னூறு சாட்சி விசாரிக்கப்பட்ட பின்னாலும் கூட இடைக்கால பிணை கூட கிடைக்காமல் இந்த மனிதன் போராடினான். இங்கதான் அந்த கதினா. அதே மாதிரி பெங்களூர்லையும் அவரோடு அவரை சுட்டி காட்டக்கூடிய சாட்சி ஒருத்தர் கூட அங்கே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அவர் பிணை கேட்டு மனு போட்டார், ரத்து செய்யப்பட்டது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும். எனக்கு முன்னாலே பேசிய பல பேர் நீதிமன்றத்தை பற்றி சொன்னார்கள். நீதிமன்றத்திலும் சாதியம் உண்டு, நீதிமன்றத்திலும் மத சார்பு, மத இந்துத்துவ, மத உண்மை என்பதை வரலாறு பார்த்துக் கொண்டிருக்கிற காரணத்தால் தான் அப்துல் நாசர் மதானிக்கு பிணை கிடைக்கும் இன்றைக்கு வரைக்கும். இல்லாட்டா சங்கராச்சாரியாருடைய பட்டப்பகலே சங்கராமனை குத்தி கொலை செய்த ஒரு கூட்டத்திற்கு பணம் கொடுத்து அது தெரிந்திருந்தும் கூட சார்ஜ் ஷீட் போடாததுக்கு முன்பாகவே சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கிலே சதி இல்லையேன்னு சொன்னான். There is no conspiracy hatched in this case சொல்லி சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு முன்னாலேயே சங்கராச்சாரிக்கு பிணை கிடைக்கிறது. ஆயிரத்தி முன்னூறு சாட்சி விசாரிக்கப்பட்ட பின்னாலும் சாட்சியமே இல்லாத அப்துல் நாசர் மதானிக்கு கோவையிலும் நீதி கிடைக்கவில்லை, பெங்களூரிலும் நீதி கிடைக்கவில்லை. அந்த மனிதன் செல்லுகிறான். ஆகவே நீதிமன்றத்திலேயும் இந்துத்துவம் இருக்கிறது என்பதை பார்த்துக் கொண்டிருக்கிற காரணம். அந்த மனிதனை சொந்த மகளின் திருமணத்திற்காக சொந்த மகளின் திருமணத்திற்காக போராடி பெற்றிருக்கிற அந்த ஊர்ல மூன்று ஏசிபி கூட வர்றான். திருவனந்தபுரத்திலிருந்து பிளைட் ஏறி, பெங்களூரிலிருந்து பிளைட் ஏறி அவர் திருவனந்தபுரத்தில் இறங்கி, இறங்கின காலத்திலிருந்து அவர் அந்த மூணு நாட்கள் இருக்கிற வரைக்கும் மத்திய அமைச்சர் பங்கெடுக்கிறார். மூன்று ஏசிபி கூட இருக்கிறாங்க, கமிஷனர்ஸ் கூட இருக்காங்க. பூரா டிவி, பூரா வீடியோ பதியப்பட்டிருக்கிறது பூராமே. இவ்வளவு இருந்தும் விமான நிலையத்தில் போய் கிச்சன் புகாரியை பார்த்தார், திருமணத்தின் போது இவர்களை பார்த்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு கதையை கட்டி அதை கிச்சன் புகாரி மூலமாக நிரூபிக்க தலைப்பட்டிருக்கிறானே, இந்த காட்சியை அப்துல் கசாப்பை போல் நீ படம் பிடித்து போட தயாரா என்பதைத்தான் நான் கேட்கிறேன். நான் வந்து நீ போட்டுதான் தெரிஞ்சிருக்க முடியும். திட்டமிட்டே பண்ணான். அந்த பீர் மொய்தீன் டீத்தூள் விற்கிற இளைஞன், இஸ்லாமிய இளைஞன், பல மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களை கூட்டிட்டு போய் நல்ல வாழ்வு கொடுத்திருக்கிறான். ஏற்கனவே ஒரு ஐநூறு பேருக்கு மேற்பட்டவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவன் எந்த அமைப்பு சம்பந்தம் கிடையாது. அவனை வச்சு என்ன சொல்றான், போலீஸ் பக்ருதீனும் பன்னா இஸ்மாயிலும் பிலால் மாலிக்கும் டைம் தான் சொல்லிருந்தேன், நான் டெக்ஸ்ட் ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.
மாலிக்கும் உன் வீட்டுக்கு வந்து தங்கினார்கள். பதினாறாம் தேதி தங்கிவிட்டு மறுநாள் அந்த பைக்கோட போய் மல்லேஸ்வரம் போனான்னு சொல்ல சொல்றாங்க. அவருக்கு சம்மந்தமே கிடையாது, எந்த சம்மந்தம் கிடையாது. அதற்காகவே அந்த பையன் சின்ன எந்த சம்மந்தம் இல்லாத அந்த பீர் மொய்தீன் இன்றைக்கு சிறைச்சாலையிலே அந்த வழக்கில் சிக்கப்பட்டிருக்கிறான். நான் கேட்கிறேன், நீ விசாரணை என்று சொன்னால் இன்வெஸ்டிகேஷன், புலன் விசாரணை என்று சொன்னால் எஃப்ஐஆர் யார் வேணாலும் போடலாம், யார் வேணாலும் எஃப்ஐஆர் போடலாம். ஒரு பிடிக்கக்கூடிய குற்றம் என்று சொல்லி புகார் கொடுத்தால் எஃப்ஐஆர் போட்டே ஆகணும், ஒன் பிப்டி ஃபோர் சிஆர்பிசி இல்லை. ஆனால் இன்வெஸ்டிகேஷன் சொன்னால், புலன் விசாரணை என்று சொன்னால் விசாரிக்கிற போது பல உண்மை வரும். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா எடுத்திருக்கக்கூடிய அந்த மாபெரும் முயற்சியாலே தானே ரத்தனசாமியுடைய அயோக்கியத்தை நம்ம இந்த பால்ராஜ் அம்பலமாகியது. இன்றைக்கு எப்படி நீ உள்ளூர் போலீஸ் போட்ட போது என்ன போட்ட, அவன் வீட்டுல குண்டு இருந்துச்சு, அவன் வீட்டுல வெடிகுண்டு இருந்துச்சு, பேட்டரி இருந்துச்சு போட்டது. அதே சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட பின்னால் இந்த இயக்கம் மிகப்பெரிய போராட்டம் நடத்திய பின்னால் ரத்ன சபாபதி போட்டிருக்கிற வழக்கு அப்பட்டமான பொய் வழக்கு என்று நிரூபிக்கப்பட்டது. அதை போலத்தான் கேட்கிறாங்க. அதை போலத்தான் நாம் இன்றைக்கு சொல்றோம், புலன் விசாரணை என்று சொன்னால் இன்வெஸ்டிகேஷன், அதுக்கப்புறம் தான் சார்ஜ் ஷீட். புலன் விசாரணை செய்து குற்றவாளியை நிர்ணயிக்கணுமே தவிர குற்றவாளி என்று நிர்ணயித்து விட்டு புலன் விசாரணை செய்யக்கூடாது. அதான் பாயிண்ட் நான் கேட்கறது. இந்த மன்றத்தில் நான் பதிவு செய்ய வேண்டியதே, இந்த இஸ்லாமிய பெருமக்கள் மட்டுமல்ல, அனைத்து பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம் இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்ல, இது எல்லாத்துக்கும் வரும். ஆதிவாசி, தலித்துகள், இளைஞர்கள், உழைக்கிற மக்கள் அத்தனை பேருக்கு வரும். ஆகவே மனித உரிமைக்காக போடக்கூடிய அத்தனை பேரும் சேர்ந்து இருக்க வேண்டிய குரல் தானே தவிர இஸ்லாமிய மக்கள் குரல் மட்டுமல்ல. ஆகவே தான் நான் சொல்ல இதை பதிவு பண்ண விரும்புறேன். நீ முன்கூட்டிய முடிவு பண்ணிட்டு என்னன்னு, இது ஒரு தேச விரோத பயங்கரவாத அரசுக்கு எதிராக போர் தொடுக்கிறவர்கள் என்று முடிவு செய்துவிட்டு அது இவங்க மேலதான் போடணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். நான் கேட்கிறேன், அவர்களை வைத்து அடிக்கிற போது அந்த வண்டி டிஎன் இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு சொல்லக்கூடிய வண்டிக்காரர் ரெண்டு பேர்த்த கூட்டு மூணு பேர்த்த கொண்டு வந்து நிக்கிற அவர்கள் யாருமே இவர்கள் தெரியாதுன்னு சொல்றான். போலீஸ் கஸ்டடியில் விசாரிக்கிற போது என்னுடைய வண்டி வாங்கிட்டு போனவர்கள் இவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லி அந்த சாட்சிகளே சொன்ன பின்னால் தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிற ஒரே காரணத்திற்காக அதை வைத்துக் கொண்டு ஒரு கதை புனையப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி ஒன்னாம் தேதி கிச்சன் புகாரி இருபத்தி ரெண்டாம் தேதி மேலப்பாளையத்தில் இருக்கிற வழக்கு கேஸ் நடத்துறதுக்காக இங்க என்ஜிகே பஸ்ஸில் ஏறார். எங்கிட்ட எல்லா ரெக்கார்டும் இப்ப நான் வழக்கு புலவிசாரணை நான் எல்லாம் சொல்ல முடியாது புறாமே. என்ஜிகே பஸ்ஸில் அவரோடு சேர்ந்து நம்முடைய சுலைமான் அவரும் சேர்ந்து போட போறார். என்சிகே பஸ் இங்கே ஒன்பது மணிக்கு புறப்படுது. அவர் காலையில வந்து திருநெல்வேலி போற போது திருநெல்வேலி இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தில் I S Pandarinathan சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு போலீசுடைய I S Pandarinathan அவருடைய படையோடு அவரை குறுக்காட்டுறார். இறங்கி வர்றாரு. கூப்பிடுற போது அவருக்கும் பயந்து வரல. பல முறை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அவருக்கு எதுக்கு சார் அடிக்கடி கூப்பிடுறேன்னு கேட்கிறாரு. இல்லப்பா சும்மா தான் விசாரிக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போய் மதுரையில வைத்து விட்டு இருபத்தி மூன்றாம் தேதி மதுரைக்கு பக்கம் இருக்கிற அந்த பெப்சிகோலா கம்பெனி பக்கத்தில் விளாவங்குடிங்கிற இடத்துல கர்நாடக போலீஸ் இடத்துல ஒப்படைக்கப்பட்டு, அதற்கு பின்னால் அங்கே நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு காவல்துறைக்கு மீண்டும் காவலுடைய விசாரணை எடுக்கப்பட்டு முப்பது நாட்கள் அந்த மனிதனை சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. நாம் கேட்பது இருபத்தி ஒன்பதாம் இங்கிருந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி இரவு புறப்பட்டு அவர் போனாருங்கிறதுக்கு ஆதாரம் இங்கே உண்டு. ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லி முடிக்க ஆசைப்படுகின்றேன். இந்த வழக்கில் பதினாறு எஸ் மொத்தம் சிம் கார்டு எடுத்திருக்காங்க. மொத்தம் பதினாறு சிம் கார்டு. அந்த பதினாறு சிம் கார்டுல பதினொன்றாவது சிம் கார்டு யார் என்று கேட்டால் அது எ ப்ராமினன்ட் ஆர்எஸ்எஸ் லீடர்னு சொல்லலாம். ப்ராமினன்ட் ஆர்எஸ்எஸ் லீடர் என்று சொல்லக்கூடியது அவங்க கோப்பில் இருக்கிற உண்மை. கிச்சன் புகாரியை, பீர் மொஹிதீனை, வளையல் ஹக்கீமை இருக்கிற நம்ம தோழர்களை ஜுல்ஃபிகர் அலி புட்டோவை கொண்டு போய் கட்டி வைத்து அவரை அடித்து துன்புறுத்துகிறாயே, பதினோராவது சிம் கார்டுக்கு சொந்தக்காரன் ஆர் எஸ் எஸ் காரனை கொண்டு சென்று ஏன் வைத்து விசாரிக்கவில்லை? இதைத்தான் நான் கேட்கிறேன். இன்னைக்கு இந்த குண்டை வைத்தவன் ஆர் எஸ் எஸ் காரன் என்பதை அந்த சிம் கார்டே நிரூபித்து விட்டது. அதான் நம்ம முடிவு. இதை நாங்க சொன்ன இன்னைக்கு வந்து எங்களுடைய ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிஷன் அப்படின்னு ஒருத்தர் கை வைக்க முடியலையே. வந்து ஓம்காரே எங்கட பேசவே பயப்பட்டாரு. ரெண்டரை மணி நேரம் நான் பெங்களூருடைய கமிஷன் ஆஃபீஸ் உட்கார்ந்துருந்தோம். என் குழு உட்கார்ந்தது, அவருக்கு உட்காந்துருந்தது. ஏன்னா நான் என்னென்னலாம் எடுத்தோமோ விசாரணை பண்ணி எடுத்தோமோ அந்த ஆதாரத்தோட உட்கார்ந்தேன் அவரை பேசுறதுக்காக. வர்றேன் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. வரமாட்டார் என்று கேட்டால் அவர் மனசாட்சிக்கு தெரியும் இது இஸ்லாமிய மக்கள் மீது போடப்பட்டிருக்கிற அப்பட்டமான பொய் வழக்கு என்பது. என்று கேட்டால் இன்றைக்கு கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சர் சீதாராமையா அப்ப பேட்டி கொடுக்கிறார். அந்த குண்டு வெடிச்சு போய் கொடுத்திருக்கிறாரு. நாங்க எடுத்து சிசிடிவில போட்டு பார்த்தோம், இன்டர்நெட்ல போட்டு பார்த்தோம். அவர் சொன்னதே இதுதான். தேர்தலிலே கர்நாடகத்திலே பிஜேபி வலுவிழந்து எடியூரப்பா வீட்டுக்கு போய் கட்சி விட்டு போய் மானமிழந்து கிடக்கிற போது, ஒரு வாரம் தேர்தலுக்கு இருக்கிற போது தன் செல்வாக்கை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக போடப்பட்டிருக்கிற பொய் வழக்கு என்று சொன்னவர் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் சீதாராமையா. அவர் சொன்ன ஒரு வாக்கே போதும் இது பொய் வழக்கு என்பதற்கு. ஆகவே நாம் கேட்பது, எங்கள் உண்மையறியும் குழு கேட்ட ஒரே கோரிக்கை என்ன தெரியுமா? இந்த வழக்கு கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா சம்பந்தப்பட்டிருக்கிற ஒன்று. இந்த வழக்கை கர்நாடகம் விசாரிக்க கூடாது, மாறாக மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் உண்மை உடனடியாக வெளிவரும் என்ற முறையிலே தான் நான் இன்றைக்கு கேட்டிருக்கிறோம். எங்களுடைய குழுவுடைய அறிக்கையின் பிரகாரம் இது அப்பட்டமான பொய் வழக்கு. அது மட்டுமல்ல, மாலேகானை போல், சம்ஜோதா எக்ஸ்பிரஸை போல், அஜ்மீர் தர்காவை போல் இதுவும் ஒரு பொய் வழக்கு என்பது நிரூபிக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு அந்த உண்மை ஒரு நாள் வெளியாகும், உருட்டும் பிரட்டும் தெளிவாகும், உரிமை நிலைநாட்டப்படும் என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம்.